வணக்கம். நாங்கள் சுவிஸுக்கு போன நேரம் அங்கே இருக்கிற ஐன்சீலன் என்ற இடத்துக்கு கருத்த மாதாவை பார்க்க போனாங்க. அந்த நேரத்தில் வழியில் இது இருந்தது. இதை சொல்கிறதான் ஷன்சன் ஐன்சீலன் என்று சொல்கிறதான். சரியா? இது வந்து பனிச்சறுக்கிற இடம். இதில் நீங்கள் கவனித்தீங்கன்னா தெரியும், இதில் வெவ்வேறு உயரத்தில் அந்த பனி சறுக்கிறதுக்குரிய இது காட்டப்படுகிறது. இதில் இந்த பனிச்சறுக்கல்கள் எல்லாம் நடைபெறுகிறதாம். பனிக்காலத்தில் வந்து இதெல்லாம் அப்படியே பனியால் நிறைஞ்சிருக்கும் தானே. அப்போ அது செய்கிறது வந்து பனி சறுக்கிறது வந்து இலகுவாக இருக்கும். அதைத்தான் இப்போ எடுத்தா போல் உங்களுக்கும் காட்டுகிறேன். நீங்களும் பாருங்கள். நன்றி.